திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் அருகே உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திர நாளை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சிவபெருமான் சந்திரனுக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரத்தில் சாப விமோச்சனம் அளித்ததால் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி தின அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் பூர்ண வலிமையுடன் விளங்குவதால் சிவாலயங்களில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி திருவானைக்காவல் சர்க்கார்பாளையம் அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடியும் காய்கறிகள் கீரைகளையும் கொண்டும் அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து கௌரி சங்கர் அலங்காரத்தில் காசி விஸ்வநாதர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிவபெருமானை அன்னாபிஷேகத்தில் தரிசிப்பது மிகுந்த புண்ணியம் அளிக்கும் என்பதால் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னாபிஷேக விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.